ரங்கா, இங்க வா. நேத்து ஏதோ ரசிகர்கள் போட்டோ எடுத்ததுக்காக பாலா சண்டை போட்டனால மேடம் கோவமா இருந்தாங்கல்ல?
ஆமா.
அது பாலா மேல தப்பு இருக்க மாதிரி தெரியல, இந்த கேமராவில தான் ஏதோ தப்பு இருக்க மாதிரி தெரியுது. இதை பிரிண்ட் போட்டா உண்மை வெளிச்சத்துக்கு வந்துடும். நீ உடனே போய் பிரிண்ட் போட்டு வா, நான் சமய கட்ட பாத்துக்கிறேன்.
டேய், டோட்டல் வீட்டுக்கே நீ தான்டா வாட்ச்மேன். சமையல் கட்டு வீட்டுக்குள்ள தானே இருக்குது, அதையே நீ தனியா போய் பாக்குற.
சாரிப்பா, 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 சாரிப்பா.
எங்கவன் ஏண்டா மூஞ்சிலையா உதறி விட்டு போற? உன்னை வந்து பிரிண்ட் போடுறேன்டா, வந்து பிரிண்ட் போடுறேன். ம்.
வந்து
வர வேண்டிய இடம் வந்தாச்சுப்பா, இங்கே நிறுத்திக்க. இந்தாப்பா, நிறைவா வச்சுக்க. கௌசி வெளியில வா, பெட்டி எடு. கௌசி, இதோ தெரியுது பார் பங்களா, அதுதான் நடிகை நர்மதா வீடு.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நடிகை நர்மதா மேடம் வீடு அது?
நடிகை நர்மதா வீடா?
ஆ ஆ
அதுவும் அந்த பக்கம் தெரியுது பாருங்க, அந்த வீடு தான்.
thank you sir. Thank you madam.
Thank you.
ஏமா இதோ இருக்கிற நர்மதா வீட்டுக்கு எங்கேயோ ரூட் சொல்ற?
என் வேலையை அந்த பொண்ணு கொடுத்துட்டா அதுக்குதான்.
ஓ ஐயா, சினிமா தெரியாத பொண்ணா கூட்டிட்டு வாடான்னாரு. நீ என்னடான்னா இந்த தெருவை மிதிச்ச உடனே சினிமாவா அத்துப்படியா கத்துக்கிட்ட. டெவலப் ஆயிட்டமா, டெவலப் ஆயிட்ட.
என்ன ஆட்டோக்கார, நான் வேணா ஸ்டார்ட் பண்ணி தரட்டுமா?
போமா போ. ஆம்பளை என்னாலேயே ஸ்டார்ட் பண்ண முடியல, பொம்பளை நீ வந்து ஸ்டார்ட் பண்ண போறியா? போய் வேலையை பாருமா, போமா.
பொம்பளைன்னா அவ்வளவு கேவலமா தெரியுதா உனக்கு?
தேறிட்டம்மா. இது என்னம்மா கையில நீளமா இருக்கே?
இதுவானே ஆட்டோ ஸ்டார்ட் பண்றப்ப இது வந்துடுச்சு. கிக்கர் ராடுன்னு.
ஆரம்பமே கலக்கலா இருக்கு. இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ? சரி, அதை தூக்கி போட்டு பெட்டி எடுத்துட்டு நட. வா வா.
யார் யாது? ஆஹா, நம்ம குமரி கும்பிடுது. வாங்க அண்ணே, வாங்க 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 வாங்க.
வந்துட்டேன்.
ஆ, என்ன முத்தண்ண கூட ஒரு குமரியோட வந்திருக்க மாதிரி இருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல, ஐயா மேடத்துக்கு ஒரு டச் அப் கேள் வேணும்னு சொன்னார்ல, அதுதான் இது.
ஆ, ஆமா. ஓ, டச்சப்பா.
கௌசி, நமஸ்காரம் சொல்லிக்க.
என்ன கும்பரின்னு குப்புற வளர்ந்துருச்சு. எந்திரிமா, டச்சப்பம்மா, எந்திரிமா, எந்திரிப்பா, எந்திரிப்பா.
யாருண்ணா இவரு? மிலிட்ரி மேனா?
வாட்ச்மேன்.
ம்,
வாட்ச்மேனா? ஆமா, மணி எத்தனை?
மணி வாட்சி கட்டலமா?
வாட்சியே கட்டல, நீ எல்லாம் ஒரு வாட்ச்மேன்.
ஆஹா, நுழையும் போதே நுணநாட்டியத்தோட போய்கிட்டு இருக்கா. ஒருவேளை அவளுக்கு இவ சொந்தக்காரியா இருப்பாளோ? இவளும் இருக்கிற கஷ்டம்தான்.